மத்தவங்க துணி கொடியில காய போட்டிருப்போம்ல, அதை எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து எதுக்குன்னு தெரியல, எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதுல செக்ஸ் பண்ணுவாங்க. கதவை லாக் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அதுல செக்ஸ் பண்ணுவாங்க. அந்த துணி தான் அவருக்கு ரொம்ப போதையா இருக்கும். அதுலதான்
ஒரு பெண்ணோட வேதனைய கேட்டீங்களா? அவங்க எதனால அந்த பதிவு போட சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இந்த மாதிரியே நடந்துக்கிற ஆம்பளைங்கள பார்த்திருக்காங்களா? மக்களோட மனநிலை என்னவா இருக்கு? இதை ஏத்துப்பாங்களா? இதை ஏத்துக்கிட்டு வாழ்ற பொண்ணுங்க பொண்ணுங்க இருக்காங்களா? இல்ல நான் மட்டும் தான் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் மக்களோட மக்கள் போடுற பதிவுலன்னு. அதனால உங்களுடைய பதிவை போட்டுருங்க. பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் எப்படி எப்படியோ மாடல் மாடலா இருந்து இருந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஒரு அடுத்தவங்க வீட்டு கொல்லையில காயிற சேலையை எடுத்துட்டு வந்து அது கூட ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடுறாங்கன்னா அது என்னால ஏத்துக்கவே முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பயமா இருக்குமா. என்ன கேட்டா நான் அவர் கூட நானா இருந்தா வாழ மாட்டேன். ஆனா உங்க தைரியத்தை பொறுத்து உங்க வாழ்க்கையை நீங்க வந்து மூவ் ஆன் பண்றது. ஆனா பயமா இருக்கு, பக்கு பக்குன்னு இருக்கு. ஏன்னா இவங்க உண்மையிலேயே ஒரு மாதிரி சைக்கோ தான், ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டாங்க. அதுவும் அந்த பொண்ணு வீட்டுக்கு போனா குழந்தை இருக்கா இல்லையான்னு அவங்க மென்ஷன் பண்ணல. அம்மா வீட்டுக்கு போனா அவங்க அம்மாவோட அவங்க அக்கா அந்த பொண்ணோட அக்காவோட சேலையெல்லாம் அவர் எடுத்துட்டு சொல்லி அந்த மாதிரி பண்றாருங்களாமா. பயமா இருக்கு படிக்கும்போது. பாவம் அந்த பொண்ணோட ஒரு பெத்தவங்க பொண்ணை வளர்த்து ஆளாக்கி வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பெண் எவ்வளவு கனவோட போவா. போற இடத்துல அடுத்த வீட்டு கொல்லையில காயிற சேலையை கொண்டாந்து நீ புடிச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு நீ அது கூட பண்றேன்னா நீ என்ன ஆம்பளைன்னு எனக்கு தெரியல. எனக்கு பயமா இருக்கு. வெள்ளம் வருவதற்கு முன் அணை போடுவது ரொம்ப நல்லது. அதுதான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த உ- உடன்பிறப்பு இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா, மனித வாழ்க்கை ஒரு முறை தான் இந்த பிரபஞ்சம். நீங்க ஏன் மென்டாலிட்டி அப்படி கொண்டு போறீங்க? அழகான மனைவி, அன்பான மனைவி, நீங்க உங்க மனைவி கூட சந்தோஷமா இருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்காதீங்க. பாவமா இருக்கு அந்த பொண்ணை நினைச்சா எனக்கு. வீடு பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குல்ல, இதை யாருக்கிட்டயாவது யாருக்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லி வைங்க தயவு செஞ்சு. அதான் நான் சொல்லுவேன் முன்னெச்சரிக்கையா.